இல்லை கை கால் வலி இருக்குது, எந்த வகையான எலும்பு வலியாக இருந்தாலும் சரி, அந்த வலியை இந்த பசலைக்கீரை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதில் இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ் ரெண்டுமே அந்த எலும்பு வலியை கம்மி பண்ணும். வலி மட்டும் இல்லை, வீக்கத்தையும் கம்மி பண்ணக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்களும் இந்த கீரையில் அதிக அளவில் இருக்கிறதால மூட்டு வலி மட்டும் இல்லாமல் மூட்டு வீக்கம் இருக்குது அப்படின்னாலும் இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது அதை சீக்கிரமே சரி பண்ண முடியும். உடல் எடை எப்போவுமே அதிகமாகாமல் கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை இந்த கீரையில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஏன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் முதல்ல வெளியேற்றம் செய்யும். கெட்ட கொழுப்போட அளவை அதிகமாகாமல் கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கும். புரத சத்து, நார் சத்து ரெண்டுமே அதிகம் உள்ள ஒரு கீரை இது. இதனால் கட்டாயம் உடல் பருமனாக இருந்து டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா வகை கீரையும் சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை எல்லாமே சாப்பிடணும். அதில் இந்த கொடி பசலைக்கீரையை 10 நாட்களுக்கு ஒரு தடவையாவது உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது உடல் எடையை சீக்கிரமே கரெக்டான அளவில் பராமரிக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்பவே